இன்னைக்கு பொங்கலுடைய மூன்றாவது நாள் காணும் பொங்கல். இன்னைக்கு சுற்றுலா தலங்களுக்கெல்லாம் போய் என்ஜாய் பண்ணிட்டு ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போய் ஹாப்பியாக இருப்போம். இந்த பொங்கல் நல்லாளையும் அனைத்தும் நல்லதாக நடக்கட்டும். டூரிஸ்ட் ஸ்பாட் அப்படின்ற சுற்றுலா தலங்களுக்கு போகிற பாதுகாப்பாக போங்க. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் சுற்றுலா தலங்கள் தான் ரொம்ப கூட்டம் இருக்கும். ஒவ்வொரு ஊரில் ஒரு ஒரு சில இடங்கள் இருக்கும். அது மாதிரி சென்னையில் இருக்கிற இடங்கள் பார்த்தா Marina beach, Anna beach, Besant Nagar beach, museum, children's park, Vandalur zoo, Annai Velankanni கோயில், அஷ்டலட்சுமி கோயில், எம்ஜிஆர் சமாதி, அண்ணா சமாதி, கலைஞர் சமாதி, ஜெயலலிதா அவர்களுடைய சமாதி, இப்படி பல்வேறு இடங்களுக்கு இன்னைக்கு எல்லாரும் சுற்றுலா தலமாக போயிட்டு வருவாங்க. சேஃப்டியாக போங்க அப்படின்னு ஏன் சொல்கிறேன்னா, கூட்ட நெரிசல் அதிகமாக இருக்கும். குழந்தைய கூட்டு போகிறவங்க சேஃபாக போங்க. உங்ககிட்ட இருக்கிற இந்த மொபைலை சேஃபாக வச்சுக்கோங்க. பேக் எதுனா கொண்டு போனீங்கன்னா சேஃபாக வச்சுக்கோங்க. வண்டி பார்க்கிங் விடலீங்கன்னா எந்த இடத்துல விட்டுருக்கீங்க பார்த்துக்க. நிறைய வண்டி வந்தப்பறம் நம்ம வண்டிக்கு பின்னாடி ஒரு வண்டி இருக்கும்போது டிராஃபிக்கில் எடுக்க முடியாது. அது மாதிரி இப்போ சில பல சிக்கல் இருக்குது. அதனால கொஞ்சம் சேஃபாக இருந்துக்குங்க. ஹோட்டல்லையும் இன்னைக்கு க்ரௌடாக இருக்கும். சினிமா தேட்டரும் நல்ல க்ரௌட் இருக்கும். இந்த ஒரு நாள் தானே, இந்த கூட்டத்தோடு தானே போய் ஆகணும் அப்படின்னா உண்மைதான். இது வந்து ஒரு என்ஜாய் பண்ணுற ஒரு விஷயம். ஆனால் சேஃப்டி அதை விட ரொம்ப முக்கியம். ரொம்ப சேஃபாக ட்ராவல் பண்ணுங்க. சேஃபாக போய் செலிப்ரேட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஏதாவது தொலைத்து விட்டு ஏதாவது ஒரு கஷ்டமான விஷயம் நடந்தால் இந்த சந்தோஷமும் பறி போயிடும்ன்றதுனால சொல்கிறேன். இப்போ மதுரை, திருச்சி, சேலம், கோயம்புத்தூர், ஈரோடு ஆகிய ஊர்ல எல்லாம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஏதோ ஏரி அந்த மாதிரி இடத்துக்கு போயிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி சினிமா தேட்டர், மால் இங்கெல்லாம் போவாங்க. ஸோ அவரவருக்கு ஏற்ப அங்கங்கே இடத்துல இருக்கக்கூடிய பொழுதுபோக்கு அம்சங்கள் நிரம்பிய இடங்களுக்கு போகலாம். அது கொஞ்சம் சேஃபாக ஃபேமிலியோடு போகும்போது குடும்ப அங்கத்தினரை எல்லாம் ரொம்ப சேஃபாக பார்த்துக்குங்க. மெயினாக வந்து நெரிசல் இருக்கிற இடத்துல உங்களுடைய பர்ஸு, மொபைல், நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் ரொம்ப பர்ஃபெக்டாக பார்த்து புதிய ஆட்கள் உங்களிடம் பேச்சு கொடுத்தால் கொஞ்சம் பார்த்து யார் என்ன அப்படின்னு கொஞ்சம் சேஃபாக பேசுங்க. ஏன்னா இதெல்லாம் இப்போ அண்மையிலே இருக்கக்கூடிய பல்வேறு சிக்கல்கள் இருக்குன்றதுனால சொல்கிறேன். நம்ம வந்து பெரிய மெஷர்மெண்ட் எடுத்து இதெல்லாம் சேஃப்னு சொல்ல வரல, இப்படியெல்லாம் இருக்குன்றதுனால தான். Happy Pongal brother. Rajesh hi brother. Alex hi. Alex happy Pongal. Good morning, happy Pongal. இப்போ என்னன்னா என்ஜாய் பண்ணுற நேரத்தில் இது சொல்ல வேண்டியதில்லை, இருந்தாலும் ஒரு சின்ன இது சொல்கிறேன். இந்த வாரம் ஃபுல்லாக நம்ம எக்ஸ்பென்சிவ் பண்ணிவிட்டு அடுத்த வாரத்துலேருந்து அதுக்காக கொஞ்சம் ஓட வேண்டியது. அதனால் இந்த வாரம் ஃபுல்லாக நமக்கு செலவு இருக்கும். அந்த செலவு முடிச்சுட்டு அடுத்த வாரம் தான் நம்ம பட்ஜெட்டை யோசிப்போம். அதனால் வந்து சந்தோஷத்துக்காக செலவு செய்வது தவறில்லை. செலவு பண்ணுற அப்படின்ட்டு விரயமாக இந்த ஏன்னா இதுக்கப்புறம் அதை நம்ம மீட்பு பண்ண போகிறது நம்ம தான். சுரேஷ் பிரதர் வணக்கம். ஏன்னா இப்போ ஒரு வேகத்தில் செலவு பண்ணிட்டு, அதாவது பயனுள்ள செலவுகள், ஒரு பொழுதுபோக்கான செலவுகள், குடும்ப அங்கத்தினருக்காக செய்கிற செலவு ஓகே. விரயமாக ஏதாவது செஞ்சிடாதீங்க, விரயமாக எதையும் செலவு பண்ணிடாதீங்க. ஏன்னா இதுக்கப்புறம் இந்த செலவை நம்ம தான் பார்க்க வேண்டியிருக்கும். அதனால கிருஷ்ணவேணியா வணக்கம். வணக்கம். அதனால இந்த பொங்கல் திருநாள் எல்லாருக்கும் இனிமையான நாளாக இருக்க எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரியட்டும். அதே நேரத்தில் இன்றைய மகிழ்ச்சி பொங்குவதற்கு நீங்கள் செல்லுகின்ற இடத்தில் அதிக கவனத்தோடு இருங்க. என்ஜாய் பண்ணுங்க, வேணாம்னு சொல்லலை. ஆனால் என்ஜாய் பண்ணும்போது ரொம்ப கவனமா இருங்க, பாதுகாப்பா இருங்க. குடும்ப அங்கத்தினர் எல்லாரையும் கூப்பிட்டு போறீங்க, சேஃபாக கூப்பிட்டு போயிட்டு சேஃபாக கூப்பிட்டு வாங்க. ஏன்னா இப்போ நமக்கு என்ஜாய் பண்ணுன்ற ஒரு மைண்ட் செட் இருக்குது தவிர மற்ற எதையும் நம்ம கேர் பண்ண மாட்டோம். ஆனால் அந்த இடத்துல கொஞ்சம் யார் இது சரவணராஜ் வணக்கம் பிரதர், வணக்கம். எல்லார் மைண்ட் செட்லேயும் இருக்கிறது என்ஜாய் பண்ண போகிறோம், ஒரு நாள் வந்து ஹாப்பியாக இருக்கணும். ஏன்னா இந்த காணும் பொங்கல் அன்னைக்கு வெளியெல்லாம் சுற்றுலா தலங்களுக்கு போய் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்றது மாற்று கருத்தெல்லாம் இல்லை, எல்லாருக்குமே அதே தான், சந்தோஷம்தான். ஆனால் நியாயமான செலவு, சரியான செலவு, மகிழ்ச்சிக்கான செலவு நியாயம். விரைய செலவு பண்ணிடாதீங்க. இருக்கேன்னு சொல்லிட்டு விரயம் பண்ணிட்டு செலவு பண்ணிட்டு வந்துடாதீங்க. ஏன்னா இது விரயம் எதை சொல்றேன்னா, ஹோட்டலில் சாப்பிட்றதுன்றது சந்தோஷம். ஆனால் ஏகப்பட்டது ஆர்டர் பண்ணிட்டு அப்புறம் அப்படியே போட்டு அந்த மாதிரி பணத்தை விரயம் பண்ணாதீங்க. என்ன வேணுமோ அது எவ்வளோ வேணாலும் உங்கள் ஃபேமிலி மெம்பருக்கு வாங்கி கொடுங்க. ஆனால் என்ன வேணுமோ சாப்பிடுவாங்களா தெரிஞ்சுக்கிட்டு அதை வாங்குங்க. எல்லாத்தையும் ஆர்டர் பண்ணி எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டு அப்படி தூக்கி போட்டு வராதீங்க. ஏன்னா இன்னைக்கு நீங்கள் பண்ணக்கூடிய செலவு அடுத்த வரும் நாட்கள்ல நம்ம தான் பேர் பண்ண போகிறோம். அதை நம்ம தான் சமநிலைப்படுத்த வேண்டியது. அப்படின்னும் போது செலவு செஞ்சால் மகிழ்ச்சியாக இருக்கும். பரவாயில்ல, ஃபேமிலியோட போகணும், ஃப்ரெண்ட்ஸோட போகணும், செலவு பண்ணணும், என்ஜாய் பண்ணணும், அதுக்கு தான் செலவு பண்ணாங்க. விரயமாக எதையும் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி திரைப்படங்களுக்கு போறீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் ஆன்லைன்ல புக் பண்ணிட்டு போங்க. ஏன்னா தேட்டருக்கு போயிட்டு அந்த நெரிசல்ல டிக்கெட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன சண்டை சச்சரவு வராம பார்த்துக்குங்க. ஏன்னா ஹாப்பியா இருக்கணும்னு போறோம். அந்த இடத்துல அதெல்லாம் வேண்டாம். கசப்பான விஷயங்கள் எதுவும் நடக்காமல் இருக்க பார்த்துக்கலாம். இன்னொன்று, மெரினா பீச், அண்ணா பீச், பெசநகர் பீச்சுக்கு போகலாம். தண்ணியில் நிற்கிறதுக்கு இன்னைக்கு பொறுத்த ஸோ கடலை இங்கிருந்து கொஞ்சம் பக்கத்துல இருந்து அழகை ரசிக்கலாம். ஆனால் தண்ணியில போய் நிற்க முடியாது. இந்த ஒரு நாள் என்ன தண்ணியில் நிற்க முடியலையே, அனுமதிக்கலையேன்னு யாரும் வருத்தப்பட்டுறாதீங்க. ஏன்னா அவங்களுக்கு சேஃப்டி முக்கியம். எந்த அசம்பாவிதமும் நடக்காம காவல்துறையினர் பாதுகாப்புக்காக தான் யாரும் போவாதீங்க அப்படின்னுவாங்க. ஏன்னா அவங்க ஒருத்தர் அலோவ் பண்ணா அடுத்து அடுத்து எல்லா கூட்டமும் போனா அவங்க யாருன்னு பார்க்க முடியும். அதனாலதான் இந்த நாட்கள்ல மட்டும் தண்ணியில கால் வைக்க அலோவ் பண்ண மாட்டாங்க. கடல்ல ரசிக்க முடியும், அங்க இருக்கிற தின்பண்டங்கள் வாங்கி சாப்பிட முடியும், கடல் ஓரமா அந்த மணல்ல உட்கார முடியும், அதுக்கெல்லாம் அலோடு. ஆனா தண்ணியில் நிற்கிறதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. ஒண்ணு, சில்ட்ரன்ஸ் பார்க் போறவங்க இன்னைக்கு ரொம்ப கூட்டம் இருக்கும். பட் அங்க என்னன்னா ஊஞ்சல் இருக்கும், குழந்தைங்கெல்லாம் விளையாடுறதுக்கு நிறைய இருக்கும். ஆனால் அதுல கூட்டமாகவும் இருக்கும். அதனால போய் அங்க போயிட்டு எந்த வித சண்டை சச்சரவும் வேணாம். ஏன்னா மற்றவங்களும் ஆடுறதுக்கு வந்திருப்பாங்க. அந்த என்ன ரொம்ப நேரமா ஊஞ்சல் ஆடுறீங்க, நாங்கள் ஆட தேவையில்லையா, அந்த மாதிரிலாம் சிக்கல் நான் பார்த்துருக்கேன். அதனால சொல்றேன். சூப்பர். கடைசியாக உங்கள் கூட டிக்டாக்ல பேசினேன் அப்படிங்களா Gopal, Nandagopal, thank you brother. Sundar வணக்கம் பிரதர். இது சந்தோஷமான ஒரு விஷயமாக இருந்தாலும் இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா, இதெல்லாம் வந்து நடக்க சாத்தியம் இருக்கு, அதனால சொல்றேன். அது வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை பிரதர். அது வந்து ஆப் கம்பெனிக்காரன் பேன்.
திருப்பி சொல்றேன், நீங்க சந்தோஷமா இருக்க உங்க குடும்ப அங்கத்தினரை எல்லாம் விட்டுட்டு போறீங்க. சேஃப்டி ஃபர்ஸ்ட், ரொம்ப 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 சேஃபா இருங்க. அது வண்டியை எடுத்துட்டு போனாலும் சரி, வண்டியா இருந்தாலும் சரி. உங்க பிக் ஃபேன் அண்ணா. அதே மாதிரி நான் I am not driving, நான் டிரைவ் பண்ணல பிரதர், ஓகேங்களா? நான் உட்காந்துட்டு தான் போகிறேன். இன்னைக்கு எல்லாம் சுற்றுலாத்தலங்கள் ரஷ்ஷாக இருக்கிறதுனால இங்கே ரோடு கொஞ்சம் காலியாக தான் இருக்குது. Bypass வந்து கொஞ்சம் காலியாக தான் இருக்குது. சென்னையே இன்னைக்கு காலியாக இருக்கும். சுற்றுலா இருக்கும் போயிட்டாங்க, அதனால காலியாக தான் இருக்கும். விஜய் டிவியில் மறுபடியும் எப்போ வருவீங்க? வெகு விரைவில் வரும் பிரதர். தற்போதைக்கு படங்கள் பண்ணிட்டு இருக்கிறதால வர முடியல, வேற ஒன்றும் இல்லை. திரைப்படங்கள்ல நடிச்சிட்டு இருக்கோம். அதனால இங்கே டேட் கொடுத்தா அங்கே வர முடியாது, அங்கே டேட் கொடுத்தா இங்க, அந்த ஒரு இதனால தான் கொஞ்சம் இருக்கு. வெகு விரைவில் வரும் பிரதர். ஓகே, உங்களோட சேனலை பற்றி தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஓகே, நன்றி பிரதர், உங்களுடைய வார்த்தைக்கு நன்றி. அதெல்லாம் நம்மள மல்டி மில்லியனர் தான் சேனல் ஆரம்பிக்க முடியும். அது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து அதை மெயின்டைன் பண்ணுறதே அவ்வளோ கஷ்டம்னும் போது ஒரு சேனல்ன்றது சாதாரணமான விஷயம் அல்ல. தூரத்துல இருந்து பார்க்க உங்களுக்கு ஈஸியாக இருக்குன்னு நினைக்கிறேன். ரைட், எனிவே நன்றி. கிடைக்கும் பிரதர், ட்ரை பண்ணால் கண்டிப்பாக கிடைக்கும், கிடைக்காதெல்லாம் இல்லை, நிச்சயமாக வாய்ப்பு கிடைக்கும். வணக்கம். என்கிட்ட மோதாதே, நான் மோதுறதே இல்லை பிரதர், யாராக இருந்தாலும் ஃப்ரெண்ட்லியாக போயிடுறது. வணக்கம் பிரதர். வணக்கம் சொல்லி இது கொடுத்துருக்கீங்க, நன்றி. பொங்கல் வாழ்த்துக்கள், நன்றி. முல்லை எப்படி இருக்கார்? நல்லா இருக்கார் பிரதர். நேற்று வந்து முல்லை நான் தான் ஷோக்கு போயிட்டு வந்தோம். நேற்று லைவ்ல இதே மக்கள் உலகத்துல பார்த்தீங்கன்னா தெரியும். நேற்று நைட்டு நிகழ்ச்சி முடிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது முல்லை அப்படி கிளம்பிட்டாரு, நான் இப்படிக்கா வந்துட்டேன். நல்லா இருக்கும் பிரதர், இருவரும் நல்லா இருக்கும். ஆடிஷன் எப்போ அண்ணா? பிரதர் ஆடிஷன் முடிஞ்சு சேனல்ல ப்ரோக்ராமே போயிட்டு இருக்கு, சீசன் 10. இப்போ ஆடிஷன் எப்போன்னு கேட்டா நான் என்ன சொல்றது? பொங்கல் வாழ்த்துக்கள் ஐயா. நன்றி நண்பா, மிக்க நன்றி. ஆனா உண்மையிலேயே பேர் நல்லா இருக்கு பிரதர், என்கிட்ட மோதாதே.
நான் ஒரு வாசகம் அது மாதிரி நினச்சிருந்தேன். என்கிட்ட மோதாதே, நீ பெரிய ஆளுன்னு நான் ஒத்துக்கிறேன். வாகனத்துக்கு பின்னாடி என்கிட்ட மோதாதே, நீ பெரிய ஆளுன்னு நான் ஒத்துக்கிறேன்பா. இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். வாழ்வில் அனைத்து மகிழ்ச்சிகளும் பொங்கட்டும், இன்பம் பொங்கட்டும். இந்த பொங்கல் திருநாள் அன்று எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்க எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு முழு அருளையும் அள்ளித் தரட்டும். ஆண்டவனுடைய அருளாலும் நல்லவருடைய ஆசீர்வாதத்தாலும் நாம் நன்றாக இருப்போம். அண்ணா நான் சின்ன ஆள் அப்படிலாம் இல்லை பிரதர். உங்களுடைய வார்த்தை அவர் கேட்சிங்காக இருந்தது. ஏன்னா நெகட்டிவாக வைக்காதேன்னு, இது காமெடியாக இருக்கு பரவாயில்ல. சிலர்லாம் நெகட்டிவாக வைப்பாங்க. அந்த நெகட்டிவ் மட்டும் வைக்காதீங்க, பாசிட்டிவாக வைங்கன்னுவேன். பட் இல்லை காமெடியாக வைங்க அப்படின்னுவேன். நெகட்டிவ் தாட்ஸில் எதையும் டைட்டில் வச்சிடாதீங்க. அதே மாதிரி உங்கள் பேரு கீழே என்னதான் மனசில் கஷ்டம் இருந்தாலும் எவனையும் நம்பாதே, எவனும் நல்லவன் அல்ல, அனைவரும் கெட்டவர்களே, அப்படிலாம் வார்த்தையை வைக்காதீங்க அப்படின்னு. அந்த மாதிரி நெகட்டிவ் வைக்காதீங்க. உங்க மேல ஒரு அப்பியரன்ஸே தப்பாக தான் போடும். யாரையும் நம்பாதே அப்படின்னா உன்னையும் யாரும் நம்ப மாட்டாங்கல்ல. யாரும் நல்லவன் இல்லை, அப்ப நீயும் நல்லவன் இல்லைல்ல. அதை வந்து வாசகமாக வைக்காதீர்கள் தயவு செஞ்சு. நீங்கள் யார் உதவி செய்தீர்களா? நீங்கள் யாருக்கும் உதவி செய்துள்ளீர்கள்? அது செஞ்சவங்களுக்கு மட்டும் தெரியும் பிரதர். ஒரு கடைசியாக நான் நுங்கம்பாக்கத்தில் பார்த்தேன். நன்றி பிரதர். நல்ல மனசு அண்ணா உங்களுக்கு. நன்றி சுந்தர் பிரதர். நல்ல பாட்டு ஒன்று பாடுங்க. ஏன் பிரதர் நல்லா தானே போயிட்டு இருக்கு. உங்க சேனல் பார்த்த உடனே லைக் பண்ணுங்க. Thank you brother, மிக்க நன்றி. ஹாய் சார், நலமாக இருக்கிறீர்களா? நல்லா இருக்கேன் ராஜு பிரதர். பப்பாளி நல்லா இருக்கேன். பப்பாளியா பாட்டாளியா? சார் வணக்கம், பொங்கல் வாழ்த்துக்கள். நீங்கள் விஜய் டிவியில் காமெடி செய்தது வயிறு வலிங்க சார். Thank you. வெந்தயம் வயிற்று வலி சரியாகுமா அண்ணன்? யூடியூப் உதவி பண்ணலாமா?
என் பேரு சொல்லுங்க என்பது நாடிமுத்துவா? நாடிமுத்து வணக்கம் பிரதர். உங்க காமெடி எல்லாம் பார்ப்பேன் அண்ணா. சிவகுமார் வண்டி ஆடுறது. ஈசன் அருள் பெருக. நன்றி. நாடிமுத்து உங்களுக்கு லைக் கொடுத்தான். நன்றி பிரதர். வெந்தயம் அண்ணா, வெந்தயம் ஆங்கிலத்தில் என்ன? வெந்தயத்துக்கு ஆங்கிலத்திலையா? பெப்பருனா மிளகு, ஜீரானா சீரகம், மஸ்டர்ட்னா கடுகு, எலாச்சினா ஏலக்காய், சில்லினா மிளகா, ட்ரை சில்லினா காஞ்ச மிளகா பிரதர், கேஷ்யூ நட்டு, பாதாம் இதெல்லாம் ஞாபகம் வருது. இதுக்கு ஞாபகம் வரல. கடுகு கூட ஞாபகம் வந்துச்சு, வெந்தயத்துக்கு ஞாபகம் வரல. Sorry brother. Live முடிக்கிறதுக்கு முன்னாடி ஞாபகம் வந்தால் சொல்லிடுறேன். ஓகேங்களா? Thank you. Sasikala என் பேர் சொல்லுங்க. ஹாய் சசிகலா, வணக்கம். Lovely boy going the life style. அதனால் தான் நான் வெந்தயம் என்று பெயர் வைத்திருக்கிறேன். பேர் நல்லா இருக்கு பிரதர் உண்மையிலே. வெந்தயம் அனைவருக்கும் நல்ல சேமா. ஸ்டொமக் பெயின்லேருந்து எல்லாமே க்யூர் பண்ணும் வெந்தயம். பேரை வெந்தயம் கெட்டு போனவர் யாரும் கிடையாது. நன்றி நன்றி பிரதர். வெந்தயம் குளிர்ச்சி. ஆமாம், வயிறு வலி தீக்கும், குளிர்ச்சி, இப்படி பல விஷயங்கள் உள்ளடக்கியது தான் வெந்தயம். உண்மை உண்மை. ரொம்ப ஹாப்பி, ரொம்ப மகிழ்ச்சி. ஓகே, மறுபடியும் சந்திப்போம். Take care, bye. அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் என்று நலமுடன்.
ஐயா வணக்கம் ஐயா, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
முன்னாடி போயிடுங்க.